பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க இந்த பதிவில் சிம்ம ராசி அன்பளுக்கு செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள் காணலாம் திருக்கணிதா பஞ்சாங்கபடி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் அக்டோபர் மாதம் இருபதாம் தேதி முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஜனவரி மாதம் இருபத்தி ஒராம் தேதி வரை கடகராசியில் செவ்வாய் புகான் வந்து சஞ்சலம் செய்ய போகிறார் தமிழோட படி குரோதி வருஷம் ஐப்பசி மாதம் மூன்றாம் தேதி முதல் தை மாதம் எட்டாம் தேதி வரை அதாவது ஒரு தொண்ணூற்றி நான்கு நாட்களுக்கு கடகராசியில் செவ்வாய் பகவான் வந்து பலம் இழந்து நிலையில் சஞ்சாரம் செய்வார் ஐப்பசி மூன்று முதல் தேதி வரை புனர்பூச நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறகு வந்து போச நட்சத்திரத்தில் நேர்கதியில் முன்னோக்கி செல்வார் கார்த்திகை மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வக்கரகதியில் பூச நட்சத்திரம் மூன்றாம் பாதத்திலிருந்து புனர்பூச நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் வரை பின்னோக்கி வருகிறார் செவ்வாய் பயிற்சியின் மூலம் சிம்ம ராசி என்பது எந்த மாதிரியான பலபலன்கள் நடக்கும் என்பதை இந்த பதில் காணலாம் சிம்ம ராசியில் கேது பகவானுடைய மக நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதமும் சுக்கரபகானுடைய பூர நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதமும் சூரிய பகவானுடைய உத்திர நட்சத்திரம் ஒன்றாம் பாதமும் மூன்று நட்சத்திரங்களின் ஒம்பது பாதங்களை கொண்டது சிம்ம ராசி காலபுருஷனுக்கு ஐந்தாவது வீடு சூரிய பகவானுடைய ஆட்சி வீடு சிம்ம ராசிக்கு சுக அதிபதி அதாவது நான்காம் வீட்டிற்கும் ஒன்பதாம் வீட்டிற்கும் அதிபதியானவர் செவ்வாய் சிம்ம ராசி அன்பர்களுக்கு தாய் தந்தை இருவரும் செவ்வாய் பகவானாகவே வருகிறார் சிம்ம ராசி அன்பர்களுக்கு தாய் தந்தை இருவரும் சம்பாத்தியக்காரர்களாக இருப்பார்கள் தாய் தந்தை இருவருக்கும் நிலபல சொத்துக்கள் இருக்கும் அப்பாவோ அம்மாவோ அதிக கோவக்காரர்களாக இருப்பார்கள் அப்பாவையோட சிம்மராசி என்பருடைய அம்மா வந்து அதிக கோவக்காரராக இருப்பார் ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா புளி மாதிரி ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா எலி மாதிரி இருப்பார்கள் சிம்மராசிக்கு பனிரெண்டாம் வீட்டில் செவ்வாய் பகவான் நேசம் பெறும்போது அரசியலில் இருந்தாலும் சரி அதிகாரத்தில் இருந்தாலும் சரி முதலாளியாக இருந்தாலும் சரி தொழிலாளியாக இருந்தாலும் சரி சிம்ம ராசி இரவு உறக்கம் குறையும் செவ்வாய் வந்து சுகஸ்தானாதிபதியாக இருக்கும்போது சிம்ம ராசி சொத்துக்கள் மீது அதிக ஈர்ப்பு ஆசை இருக்கும் அண்ணன் தம்பி பாக தனக்கு பிடித்த நிலத்தை பிடிவாதமாக எடுத்துக்கிட்டு தான் மறுபடி வந்து அன்னதம்பிகளுக்கு பாகங்களை விடுவார்கள் சிம்ம ராசிக்கு நான்காம் எட்டி நிர்பதி செவ்வாயாக இருக்கும்போது வண்டி வாகனம் வீடு நிலபுல சொத்துக்கள் உண்டு ஆடு மாடு கால்நடை கோழி பால் பாக்கியங்களும் சிம்ம ராசி அன்பர்களுக்கு உண்டு சிம்ம ராசி அன்பர்கள் உங்களுடைய சுய சம்பாத்தியத்தின் மூலம் சுய ஒழிப்பின் மூலம் பங்களா போல் வீடு கட்டக்கூடிய அமைப்பு உண்டு அஞ்சு ஏக்கர் பத்து ஏக்கர் இருபது ஏக்கர் முப்பது ஏக்கர்னு உங்களுடைய சுய சம்பாத்தியத்தின் மூலம் நிலபுல சொத்து சேர்க்கையும் உண்டு கோச்சாரத்திலே ராசிக்கு பனிரெண்டாவது வீட்டில் செவ்வாய் வரும்போது தொல்லைகளும் தொந்தரவுகளும் உடலில் நோய் நொடி தொந்தரவுகளும் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு சிம்ம ராசிக்கு பனிரெண்டாவது வீட்டிலே சுக பாக்கிய அதிபதி நீச நிலையில் சஞ்சலம் செய்வார் ஐப்பசி மூன்று முதல் பதினோராம் தேதி வரை குரு புகானுடைய நட்சத்திரத்தில் சஞ்சலம் செய்வார் ஐப்பசி மாதம் பதினோராம் தேதி முதல் சனி புகானுடைய நட்சத்திரத்தில் சஞ்சலம் செய்வார் கோச்சாரத்திலே பனிரெண்டாவது வீட்டிலே செவ்வாய் வரும்போது அந்த ராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் அலைச்சல் பயணம் இடப்பெயர்வு இப்படிலாம் ஏற்படும் வீடு மனை நிலம் சொத்துக்கள் மூலம் வீண் விரய செலவுகளும் வருவதற்கென வாய்ப்புகள் உண்டு சிம்மராசிக்கு பனிரெண்டாவது ஒட்டிலே சுகஸ்தானாதிபதி செவ்வாய் புகானந்து நேசனியில் சஞ்சலம் செய்யும்போது இரவு வந்து உறக்கம் குறையும் அரசு இருந்தாலும் சரி தனியார் இருந்தாலும் சரி இரவு டூட்டி பார்க்குற மாதிரி இருக்கும் வெளியூர் வெளியிடம் வெளிநாடு சார்ந்த வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவர்கள் ஐப்பசி மாதம் பதினோராம் தேதி முதல் வெளிநாடு வேலைக்கு முயற்சி செய்யலாம் பனிரெண்டாவது வீட்டிலே வெப்ப கிரகம் செவ்வாய் பகவான் வந்து நேசநிலையில் இருக்கும்போது அதிக நேரம் இரவில் விழித்து இருக்கும்போது கண் நோய் வருவதற்கான வாய்ப்புகள்லாம் உண்டு பனிரெண்டாம் வீட்டிலே செவ்வாய் அமர்ந்து அவருடைய எட்டாம் பார்வை சனி பகவான் மேல் விழுகிறது இப்போ பார்த்தீங்கன்னா கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் இடம் கடகராசியில் செவ்வாய் அமர்ந்து கும்பராசியில் வந்திருக்கக்கூடிய சனி பகவானை பார்வை செய்யும்போது ஒரிசாவில் ரயில் விபத்து ஏற்பட்டது அதில் வந்து எவ்வளோ பேர் இறந்து விட்டார்கள் இந்த வருடம் செவ்வாய் பார்வையில் சனி அமரும்போது கனமழை பொழிய வாய்ப்பு உண்டு விவசாயிகள் வந்து தகுந்த கால நேரத்தில் பயிர் பண்ணிக்கணும் அதிக மழையால் பயிர் சேதங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புலாம் உண்டு சிம்மராசிக்கு பன்னிரெண்டாவது வீட்டிலேயே செவ்வாய் பகவான் வரும்போது செவ்வாயினுடைய எட்டாம் பார்வை சனிபகான் மேல் விழும்போது அம்மாவோ வாழ்க்கை துணை மனைவியோ அல்லது உங்கள் தந்தையோ யாராவது ஒருவருக்கு நோய் நொடி தொந்தரவு அவர்களுக்கு மருத்துவ செலவுகள் செய்யக்கூடிய அமைப்பு வரும் செவ்வாய் வந்து விரயத்திலே அமர்ந்து கலத்தரஸ்தானத்திலே அமர் இருக்கக்கூடிய சனிபகவானை பார்வை செய்யும்போது பெண்கள் மூலம் இடைஞ்சல்கள் தொந்தரவுகள் தொல்லைகள் சிம்மராசி என்பர்களுக்கு ஒருவருக்கான வாய்ப்புகள் உண்டு சிம்மராசி என்பர்கள் ஐப்பசி மாதம் பதினோராம் தேதி முதல் உங்களுடைய உடல் நிலையில் மிகுந்த கவனம் அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும் இல்லைன்னா வந்து பெருந்தொல்லையாக போயிடும் சிம்ம ராசிக்கு பன்னிரெண்டாம் இடிலே செவ்வாய் அமர்ந்து நான்காம் பார்வையால் மூன்றாம் எட்டை பரிசுகிறார் தம்பி தங்கை உடன் பிறந்தவர்களிடம் எதிர்வாதம் சச்சரவு விவாதங்கள் இல்லாமல் பார்த்துக்கணும் தம்பி தங்கைகளிடம் கொஞ்சம் கோபதாவங்கள் வரும் தைரியம் வீரியம் மேம்படும் நீங்கள் ஏதோ ஒன்று பண்ணிவிட்டு மற்றவரிடம் அசிங்க அகிமானப்படக்கூடிய நிலையெல்லாம் ஏற்படும் செவ்வாய் பகவானுடைய நான்காம் பார்வை மூன்றாம் வீட்டின் மேல் விழும்போது நல்ல மாற்றங்களை எதிர்பார்க்கலாம் வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு இட பெயர்வு இடமாற்றங்கள் பிரமோசனெல்லாம் உண்டு வெளியூர் வெளியின வெளிநாடு சார்ந்த வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவர்கள் முயற்சி செய்யலாம் செவ்வாய் புகானுடைய ஏழாம் பார்வை சிம்மராசிக்கு ஆறாவது வீட்டின் மேல் விழுகிறது உங்களுடைய செயல்பாடுகளால் தேவையில்லாமல் பகை எதிர்ப்பு போட்டி போகாமல் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு உங்களுடைய செயல்பாடுகளில் கவனம் தேவை எனக்கே எல்லாம் தெரியும் அப்படின்ட்டு நீங்கள் வந்து தனித்து ஒரு முடிவெடுக்கும்போது போது அது உங்களுக்கு சாதகமில்லாமல் போயிடும் சிம்மராசி என்பர்கள் பார்த்து கவனமாக செயல்பட வேண்டும் சிம்மராசிக்கு இரண்டாவது வீட்டிலே கேது அமர்ந்திருக்கிறார் கோச்சாரத்திலே இரண்டாம் வீட்டிலே கேது ஐப்பசி மாதம் மூன்றாம் தேதி சூரிய புவனுடைய உத்திர நட்சத்திரம் நான்காம் மாதத்திற்கு பயிற்சியாகிறார் சூரிய நட்சத்திரத்தில் கேது வரும்போது சிம்மராசி என்பர்கள் பேச்சில் கவனம் தன்மை வேண்டும் அதிகார பதவியில் இருக்கக்கூடியவர்கள் அரசியலில் இருந்தாலும் சரி அரசு வேலையில் இருந்தாலும் சரி முதலாளியாக இருந்தாலும் சரி அதிகார பதவியில் இருக்கக்கூடியவர்கள் கொஞ்சம் தன்மையாக செயல்பட வேண்டும் சிம்மராசிக்கு எட்டாவது வீட்டிலே ராகு எப்போ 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 அப்படின்னு ராகு வந்து காத்து கொண்டிருக்கிறார் எதிர்பாராத பண இழப்புகளாம் வர்றதுக்கு வாய்ப்புண்டு பிராசப்பட்டு பணத்தை வந்து விரயம் செய்து விடாதீர்கள் சிம்ம ராசிக்கு சுக பாக்கியாதிபதி நேச நிலையில் ராசிக்கு பனிரெண்டாவது வீட்டிலே சஞ்சலம் செய்யும்போது உங்கள் தாயார் உடல் ஆரோக்கியத்திலும் தந்தை உடல் ஆரோக்கியத்திலும் வாழ்க்கை துணை உடல் ஆரோக்கியத்திலும் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும் தாய் தந்தையரிடம் பிடிவாதமாக இருக்கிறது அவரிடம் சண்டை போடுறது இதெல்லாம் வந்து சிம்மராசி நண்பர்கள் குரோதி வருஷம் ஐப்பசி மாதம் மூன்றாம் தேதி முதல் தை மாதம் எட்டாம் தேதி வரை சிம்ம ராசி என்பர்கள் பிடிவாதங்களை தவிர்க்க வேண்டும் பிடிவாதம் பிடிச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா எதுவும் சாதிக்க முடியாது மேலும் தகவலுக்கு இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி